கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம குர்ஆன்லேயே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூறாவை பற்றி பார்க்க போகிறோம். அதுலேயும் ரெண்டு ஆயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இரண்டு ஆயத்தும் பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய முபாரக்கான கரத்தினாலே எழுதி நமக்கு இறக்கப்பட்ட ஆயத்தாக இருக்குது. சுபஹானல்லாஹ், மிகவுமே சிறப்புக்குரிய ஆயத்து. இந்த ஆயத்தை ஒருவர் ஓதிவிட்டால் போதும், அவருடைய எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும் எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் மறுக்காமல் அதை கபூல் செய்து கொடுக்குறான். நீங்கள் மனசில் என்ன நினச்சாலும் சரி, அந்த விஷயம் உங்களுக்கு இதை ஓதுனதுக்கு பிறகு உங்களுக்கு கபூலாக்கப்படும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஆயத்துன்னு சொல்லலாம். இன்னும் இதை பற்றி சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, 2000 வருடங்களுக்கு முன்னாடி வானமும் பூமியும் உருவாக்குவதற்கு முன்னாடியே அல்லாஹ் இதை தன்னுடைய ஏட்டில் எழுதி வைத்து விட்டான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ வானமும் பூமியும் இறங்குவதற்கு 2000 வருடத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்ட வசனங்களாக இருந்தும் கூட இது நமக்கு தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நமக்காக மட்டுமே அல்லாஹ் இதை இறக்கியிருக்கான். இது நபி அவர்களுக்கு, நபி அவர்களுடைய உம்மத்துகளுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு ஸ்பெஷல் கிஃப்டாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா மற்ற நபிமார்களுக்கு இந்த கிஃப்ட் கிடைக்கல, நமக்கு தான் அல்லாஹ் இதை கொடுத்துருக்கான். இன்னும் இதை பற்றி ஆலிம்கள் சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவர் சிந்தித்து யோசித்து செயல்படுபவர்களாக இருந்தால் குறைந்தது ஒரு நாளில் ஒரு தடவையாவது இதை ஓதி விடுவாங்க, இதை விடணும்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன பண்ணுவோம், நமக்கு லாபம் தரக்கூடிய விஷயத்தையும் நமக்கு நன்மை தரக்கூடிய விஷயத்தையும் விழாமல் செஞ்சுட்டு வருவோம்ல. அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டு ஆயத்தை நீங்கள் ஓதுவதே உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாகவும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாகவும் இருக்கும். அதனால புத்திசாலிகள் யாருமே இதை ஓதாமல் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்வேறு அறிவிப்புகளில் பார்க்கும்போது நபி அவர்கள் இதை வளமையாக ஓதி வந்திருக்காங்கன்னு வருது. அதே மாதிரி இரவுல ஓதி வந்திருக்காங்கன்னு வருது. அது மட்டும் இல்லை, துவா கேட்கறதுக்கு முன்னாடி இதை ஓதியிருக்காங்கன்னு வருது. இந்த மாதிரி பல அறிவிப்புகளில் நம்ம பார்க்க முடியுது. அந்த ஆயத்து தான் பார்த்திங்கன்னா நமக்கு சூரா அல் பக்ராவுடைய கடைசி இரண்டு ஆயத்து, ஆமன ரசூலுன்னு சொல்லிட்டு வரக்கூடிய இரண்டு ஆயத்துகள். சிலருக்கு இது மனப்பாடமாகவே இருக்கும். மனப்பாடமாக இல்லாதவங்க கூட இதை மனப்பாடம் செஞ்சுக்கிறது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு ஆயத்து பார்த்திங்கன்னா சூரா பக்ராவுடைய கடைசி இரண்டு ஆயத்தாக அல்லாஹ் வைத்திருக்கான். இந்த ரெண்டுமே 2000 வருடத்துக்கு முன்னாடி அல்லாஹுடைய கரத்தாலேயே எழுதப்பட்டதாக இருக்குது, நபி அவர்களுக்காக கொடுக்கப்பட்டதாக இருக்குது. அப்படி இந்த ரெண்டுலேயும் என்ன இருக்குது அப்படிங்கிறதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். நீங்கள் இந்த ரெண்டு ஆயத்தையும் நீங்கள் ஒரு முறை தினமும் ஓதிக்கொள்ளுங்க. குறைந்தது தினமும் ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. உங்களால் அதிகமாக ஓத முடிஞ்சால் அதிக நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது வந்து ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஆயத்தாக இருக்குது. இதில் அல்லாஹ் அந்த ரெண்டு ஆயத்தில் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து முதல் ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ரப்பின் மீது அவர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தாங்க. அதாவது தூதர் வந்து அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார். அதே மாதிரி தான் முஃமினாகிய நாம்பளும் அல்லாஹையும் அல்லாஹுடைய வேதத்தையும் அவனுடைய மலக்குமார்களையும் இன்னும் அவன் படைத்த அனைத்தையுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது நம்பிக்கை வைக்க வேண்டும். அதை தான் வந்து ஈமான் கொண்டவர்களுடைய அடையாளமாக இருக்குது. நபிமார்கள் எல்லாம் ஈமான் கொண்டவர்களாக இருந்தாங்க. அவங்களை பின்பற்றக்கூடிய நாமளும் ஈமான் கொண்டவர்களாக இருக்கணும்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, அப்படி ஈமான் கொண்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வேறுபாடு காட்ட மாட்டாங்க. எங்களுடைய நபி தான் பெரியவங்க, எங்களுடைய வேதம் தான் பெருசு அப்படின்னு பேச மாட்டாங்க. அதனால யாருக்கு நடுவுலையுமே நம்ம வந்து பாகுபாடு காட்டக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் இறக்கியிருப்பான். அதனால அதை விட எங்களது சிறப்புன்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கடைசி உம்மத்தாக இருக்கிறனால நமக்கு நிறைய ஸ்பெஷல் அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதனால மற்றவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்களை விடவும் நம்மளது சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நாம் நினைக்கக்கூடாது. எதுலேயுமே நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, நபிமார்கள்லையும் சரி வேதங்கள்லையும் பாகுபாடு காட்டக்கூடாது. இது வந்து முதல் வசனம். அடுத்து இரண்டாவது வசனத்தில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, அல்லாஹும் எந்த ஒரு ஆத்மாக்கும் அதனால தாங்க முடியாத எந்த ஒரு சோதனையும் அல்லாஹ் கொடுக்கறதில்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம நிறைய கஷ்டத்தை வாழ்க்கையில் அனுபவிக்கிறோம். அனுபவிக்கும் போதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம், என்னால் தாங்கவே முடியலங்கிறோம். ஆனால் அல்லாஹும் எந்த ஒரு ஆத்மாக்கும் அதனுடைய சக்திக்கு மேற்பட்டதை கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இந்த வசனத்தில் எழுதிட்டான். அப்போ உங்களுக்கு எது நடந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் என்னால் தாங்க முடியல, என்னால் தாங்க முடியாத ஒன்று எங்கிட்ட அல்லாஹ் கொடுத்துட்டான்னு நீங்கள் சொல்லவே கூடாது. அதே மாதிரி நாம் சம்பாதிச்ச நல்லது நமக்கு தான், நாம் சம்பாதிச்ச கெட்டதும் நமக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் ஒரு பாவ மன்னிப்பு துவாவும் வருது. யாரெல்லாம் நாங்கள் மறந்து எந்த பாவத்தை செஞ்சிருந்தாலும் சரி, நீ எங்கள் மேலே குற்றம் பிடிக்காத, எங்களுக்கு முன்னாடி போன சமுதாயத்துக்கு எவ்வளவோ சோதனையெல்லாம் கொடுத்துருக்க, அந்த சோதனையை எங்கள் மேலே போட்டுறாத, அதே மாதிரி எதிரிகள்கிட்டருந்து எங்களை காப்பாற்றி வெற்றி கொடு அப்படிங்கிறதான் இந்த ரெண்டாவது ஆயத்துடைய அர்த்தம். இந்த ரெண்டையும் நீங்கள் ஓதுங்க, மனதார ஓதுங்க. ஒரு முறை ஓதினாவே உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். அதிகமாக ஓதுனீங்கன்னா இன்னும் அதிக சிறப்புகள் உங்களுக்கு வழங்கப்படும். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.